வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூரில் விளையாட்டுப் பொருட்கள் கடையில் ஏர்கன் துப்பாக்கி வாங்கி பெயிண்ட் டப்பாக்களை சுட்டு பயிற்சி பெற்று கம்பீரமாக கடந்த 4 நாட்களாக உலா வந்த முதியவரின் சிசிடிவி வெளியானதால் போலீசார் அவரிடமிருந்து துப்பாக்கியை பறித்துச் சென்றனர். இச்சம்பவம் குன்னூரில் நகைச்சுவையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. குன்னூர் ஸ்டான்லி பார்க் அருகே உள்ளது உட்கோட் பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ், வயது 55. இவர் சமீபத்தில் துபாயிலிருந்து திரும்பியுள்ளார். இவர் கடந்த ஒரு 4 நாட்களாக கையில் துப்பாக்கியுடன் வலம் வருவதாக சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகியது. இவர் துப்பாக்கியை கொண்டு தன்னுடன் ஒரு நாயையும் வைத்துக் கொண்டு கம்பீரமாக வலம் வந்துள்ளார். மேலும் தன்னுடைய நாயை வேறு நாய்கள் பார்த்து குலைத்தால் அதனை துப்பாக்கியால் சுட முயன்றுள்ளார். இன்று வீட்டிலிருந்து துப்பாக்கி மற்றும் நாயுடன் ஜேம்ஸ் வழக்கம் போல் உலா வந்துள்ளார். இந்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு போலீசார் உடனடியாக விரைந்து ஜேம்ஸை துப்பாக்கியுடன் பிடித்தனர். இதுகுறித்து விசாரணை நடத்திய பொழுது அது ஏர்கன் என்பது தெரிய வந்தது. இதுகுறித்து ஜேம்ஸ் சாதாரணமாக அமர்ந்து கொண்டு இந்த ஏர் துப்பாக்கியை கடந்த 4 நாட்களுக்கு முன்பு விளையாட்டுப் பொருட்கள் கடையில் இருந்து வாங்கி வந்ததாக தெரிவித்தார். மேலும் பெயிண்ட் டப்பாக்களை சுட்டு பயிற்சி செய்துள்ளார். தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக துப்பாக்கியுடன் வலம் வந்துள்ளார். இதனை விசாரித்த போலீசார் ஜேம்ஸிடமிருந்து ஏர்கன் அந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்து சென்றனர். அவர் வீட்டில் சோதனை மேற்கொண்டு அவரை எச்சரித்து சென்றனர். விளையாட்டுப் பொருட்கள் கடையில் துப்பாக்கி வாங்கி கம்பீரமாக கடந்த 4 நாட்களாக உலா வந்த முதியவரின் இச்சம்பவம் நகைச்சுவையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
கீழே போயிடுச்சாங்க சார். விடுங்க, நீங்கள் மேலே இருங்க.
ஏர்கன் மட்டும் ஒரு தடவை காமிங்க சார். கண்ணு மட்டும் காமிங்க சார். இல்லை, ஏன்னா என்னன்னு தெரியாதுல்ல. ஒரு தடவை காமிச்சிட்டீங்கன்னா நமக்கு கையில்.